முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்கும் பழனி திருப்புகழ் சீறலசடன் என துவங்குகிறது. சுவாமிகள் பழனியிலே இருந்த காலத்தில் அவருக்கு ஒரு அரிய நண்பர் கிடைத்தார். அவரை கலிசை சேவகன் என்றும் காவிரி சேவகன் என்றும் சுவாமிகள் கூறுகிறார். மனிதர்களை புகழ்ந்து பாடாத அருணகிரிநாதர் அபூர்வமாக பாடிய சிலரில் கலிசை சேவகனார் ஒருவர். அவர் வீரை என்னும் தலத்திலே பழனியாண்டவருடைய திருவுருவம் ஒன்றை அமைத்து எழுந்தருளப் புரிந்து வழிபட்டு வந்தார். அதனால்தான் வீரை உரை குமர என இந்த பாடலில் பாடுகிறார். தோகி மயிலே எனும் திருப்புகழில் மேக நிகரான கொடை மாநாயகா அதிபதி வாரி கலி மாருத கரோ பாரி மா மதனவேள் கலிசை வாழவரு காவிரி சேவகனது உளமேவும் வீரா. மேகத்தை போன்ற கொடைப்பெருமை வாய்ந்த நாயகத் தலைவனும் தன் செல்வக்கடலை வாயு வீசுவதைப் போல விரைந்து அளிக்கும் கொடைத்திறம் கொண்ட கைகளை உடைய பாரிவள்ளல் போன்றவனும் சிறந்த மன்மதனை போன்ற அழகனுமாகிய கலிசையிலே வரும் காவிரி சேவகனாருடைய மனதில் வீற்றிருக்கும் வீரனே என்று தன் நண்பனான கலிசை சேவகனை பற்றி புகழ்ந்து பாடுகிறார். ஏன் அப்படி புகழ வேண்டும்? தன்னுடைய வாக்கு பொய்யல்ல என்பதை நிரூபிக்க முருகா என ஓர் தரமூர்தடியார் முடிமேல் இணைந்தால் அருள்வோனே என்றார் அல்லவா? அப்படி இந்த கலிசை சேவகன் முருகன் திருநாமத்தை சொன்னதன் காரணமாக முருகன் திருவடியை நண்பன் சிரசிலே கண்டார். முருகனாக பாவித்து சேவகனை வணங்கினார், பாடினார். கோல மதிவதனம் எனும் பாடலிலே வீறு கலிசை ஒரு சேவகன் இதயமேவு முதல்வா என்கிறார். பாரியான கொடை எனும் பழனி பாடலில் வீறு காவிரியுள் கொண்ட சேகரனான சேவகனர் சிந்தை மேவிய வீரைவார் பழனி துங்கா என்கிறார். சீயுதிரம் என்னும் பாடலில் காவிரி விளங்கு கார் கலிசி வந்த சேவகன் வணங்க வீரநகர் வந்து வாழ் பழனி அண்டர் பெருமாளே என்பார். இரு கனகமேரு என்னும் பாடலில் கலிசை ஒரு காவிரி சேவகனோடு அன்பு புரிவோனே. இப்படி தன்னுடைய ஐந்து பழனி திருப்புகழ் பாடல்களில் கலிசை சேவகனை பாடுகிறார் அருணகிரிநாதர். அப்படி என்றால் நண்பன் மீது அவர் வைத்திருந்த அன்பை என்னென்று சொல்வது? அவர் சமகாலத்தில் வாழ்ந்த கலிசை சேவகனோடு பிரபுடதேவ மகாராஜா என்பதும் அறிய முடிகிறது. அடியேன் அலுவலகத்தில் வேலை பார்க்கும் பொழுது சீரலைவாய் என்று திருவேரகம் ஸ்ரீ ராதாகிருஷ்ணய்யர் அவர்கள் என்னை அழைப்பார். ஏனென்றால் எதற்கெடுத்தாலும் கோபம் கொள்ளும் குணமுடையவன். அப்படி ஒழுக்க நெறிகள் குறைந்தவன் என்று ஒருவரை சொன்னால் யாருக்குத்தான் கோபம் வராது? அதனால்தான் குருநாதர் அந்த பழிகளை தம்மீது சுமத்தி கொண்டு உன் அடிகளை சேர்வதற்கு அருகதை இல்லாதவனாக இருந்தாலும் நீ உன் அடியாருடன் சேரும்படியா நற்பெயரை அருள வேண்டும் என்று பழிச்சொற்களை தம் கூறுவது போல கூறி நமக்காக வேண்டியிருக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
சீறலசடன் வினைகாரன் முறைமையிலி தீமை புரி கபடி பவ நோயே. சீறலசடன் வினைகாரன்.
முறைமையிலி தீமை புரி கபடி பவனோயே.
தேடு பரிசு கன நீதி நிறை முறைமை சீர்மை சிறிதுமிலி எவரோடும்.
தேடு பரிசி கன நீதி நெறி முறைமை சீர்மை சிறிதுமிலி எவரோடும்.
கூறு மொழியது பொய்யான கொடுமையுள கோணல் அறிவிலி உனடி பேணா.
கூறு மொழியது பொய்யான கொடுமையுள்ள கோளன் அறிவிலி உன்னடி பேணா.
கூடல் எனினும் என்னை நீ உன் அடியாரோடு கூடும் வகைமையருள் புரிவாயே.
கூழன் எனினும் என்னை நீ உன் அடியரோடு கூடும் வகைமையருள் புரிவாயே.
மாறுபடும் அவுணர் மாள அமர் பொருது வாகையுளமவுளி புனைவோனே.
மாறுபடும் அவுணர் மாள அமர் பொருது வாகையுளமவுலி புனைவோனே.
மாக முகடகர வீசு சிறை மயிலை வாசியன உடைய முருகோனே.
மாக முகடதிர வீசு சிறை மயிலை வாசியன உடைய முருகோனே.
வீறு கலிசை வரு சேவகன இதயமேவு ஒரு பெருமை உடையோனே.
வீறு கலிசை வரு சேவகன இதயமேவு ஒரு பெருமை உடையோனே.
வீரை உரை குமர வீரத்தர பழனி வேல இமயவர்கள் பெருமாளே.
வீரை உரை குமர வீரதர பழனி வேல இமயவர்கள் பெருமாளே.
கூழல் எனினும் என்னை நீ உன் அடியரோடு கூடும் வகைமை அருள் புரிவாயே. வீரை உரை குமர வீரத்தர பழனி வேல இமயவர் பெருமாளே.
பழனி வேல இமயவர்கள்
பெருமாளே.
சீறலசடன் வினைக்காரன் முறைமையிலி தீமை புரி கபடி. சீறிவழும் பெரும் கோபம் குணமுடைய அசடன், தீவினை புரிபவன், ஒழுக்கம் இல்லாதவன், தீமை புரியும் வஞ்சகன். பவநோயே தேடு பரிசி.
பிறவி நோயையே அல்லது பாவ நோயையே தேடும் தன்மை உடையவன். கன நீதி நெறி முறைமை சீர்மை சிறிதுமிலி, பெருமை நீதி நெறி நேர்மை சிறப்பு இவை சிறிதேனும் இல்லாதவன். எவரோடும் கூறு மொழியது பொய்யான கொடுமை உள கோளன், எவரோடும் பேசும் பேச்சிலே பொய் என்னும் கொடுமையைக் கொண்ட தீயோன். அறிவிலி அறிவில்லாதவன். உன் அடிபேணா கூளன் எனினும் உனது திருவடியைப் போற்றி விரும்பாத குப்பை பயனற்றவன் என நான் இருந்த பொழுதிலும் எனி நீ உன் அடியரோடு கூடும் வகைமை அருள் புரிவாயே. என்னை நீ பொருட்படுத்தி உன் அடியார் கூட்டத்துடன் கூட்டி வைக்கும் வழியை எனக்கு தந்து அருள் புரிவாயாக. மாறுபடும் அவுணர் மாள அமர்பொருது வாகையுள மௌலி புனைவோனே. எதிர்த்து விரோதித்து வரும் அசுரர்கள் மாளும்படி போர் செய்து வெற்றி கிரீடம் அணிந்தவனே. மாகம் முகடு அதிர வீசி சிறைமயிலை வாசியென உடைய முருகோனே. ஆகாயத்தின் உச்சி அண்ட முகடு அதிரும்படி வீசும் சிறகுகளைக் கொண்ட மயிலை குதிரையாக உடைய முருகனே. வீறு கலிசிவரு சேவகனதிதைய ஏவும் ஒரு பெருமை உடையோனே. விலங்கு கலிசி ஊரிலே வாழும் சேவகனது கலிச்சி சேவகனது உள்ளத்திலே வீற்றிருக்கும் ஒப்பற்ற பெருமையை உடையவனே. வீரை உரை குமரா, வீரை என்னும் தலத்திலே வீற்றிருக்கும் குமரனே. தீரதர தீரம் தைரியத்தை கொண்டவனே. பழனி வேல பழனியிலே அருள் தரும் வேலவனே. இமையவர்கள் பெருமாளே தேவர்களின் பெருமாளே, அடியரோடு கூடும் மகிமை அருள் புரிவாயே.